பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் இப்பொழுது ஏற்றிருக்கிறது என்பதுவே முக்கிய தகவலாக அமையப்பெறுகிறது. தன்னை கைது செய்து பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த நடவடிக்கையூடாக தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமைகள் மீறல் மனுவை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதன்படி குறித்த மனுவை எதிர்வரும் அக்டோபர் 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மனு நேற்று உயர்நீதிமன்ற நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, சோபித்த ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டது. இதன்போதே மனுவை விசாரணைக்கு ஏற்பதாக உயர்நீதிமன்றம் அறிவித்தது. இதன்போது மனுதாரரான முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா விடயங்களை முன்வைத்திருந்தார். கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி தனது சேவை பெறுநர் பிள்ளையானை மட்டக்களப்பில் தனது கட்சி அலுவலகத்தில் வைத்து சிஐடி கைது செய்ததாக அவர் குறிப்பிடுகிறார். அதன் பின்னர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது சேவை பெறுநர் எதற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பதற்கான காரணம் குறிப்பிடப்படவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா இங்கே குறிப்பிடுகிறார். 2006ஆம் ஆண்டு முறைப்பாடொன்றுக்காக 20 வருடங்களின் பின்னர் தனது சேவை பெறுநர் கைது செய்யப்பட்டமை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிடுகிறார். இதன்போது பிரதிவாதிகளுக்காக ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஷி ஹேரத் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தரை கடத்தி கொலை செய்தமை தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் என்று தெரிவித்திருக்கிறார். குறித்த விவகார விசாரணைகள் சாட்சியாளர்கள் முன்வராமையால் கிடப்பில் இருந்ததாகவும் இப்போது சாட்சியாளர்கள் சாட்சியம் வழங்குவதால் விசாரிக்கப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த மனுவின் பிரதிவாதிகளாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவு சிறப்பு பொறுப்பதிகாரி மாதவ குணவர்தன, குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளர் பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டம் அதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி தனது கட்சியின் அமைப்பு நடவடிக்கைகளில் பங்கேற்றுக் கொண்டிருந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் வைத்து தன்னை கைது செய்ததாக மனுதாரர் கூறுகிறார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பாகத்தான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறும் மனுதாரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தூங்குவதற்கு கூட தனக்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் கூறுகிறார். மேலும் சட்டத்தரணிகளான சந்திக்க போதுமான வாய்ப்பு தனக்கு இல்லை என்றும் அவர் தனது மனுவில் கூறியிருக்கிறார். எந்த ஒரு நியாயமான காரணமும் இல்லாமல் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்து தடுத்து வைத்தது தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் தன்னை தடுத்து வைக்க பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவை செல்லாதாக்கும் தீர்ப்பை பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுதாரர் உயர்நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார். மேலும் தனது சட்டத்தரணிகளை அணுகுவதை தடுப்பதன் மூலம் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறும் தனது அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக 100 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை பெற்றுத் தருமாறும் பிள்ளையான் தனது சட்டத்தரணிகள் மூலம் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இதனையடுத்து மனு அக்டோபர் 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது என்பதான தகவல் வெளியாகி இருக்கிறது.